இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: தீயாவி பிடித்த சிறுவன் நலமடைதல். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர்கள் பதினான்கு முதல் இருபத்தி ஒன்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவின் கல்யா பணி தொடக்கத்தில் ஒரு பேய் ஓட்டு நிகழ்ச்சி இருந்தது போல் அவருடைய எருசலேம் பணி தொடக்கத்திலும் ஒரு பேய் ஓட்டு நிகழ்ச்சி இடம்பெற்றுள்ளது. உலகில் நடமாடும் பல்வேறு தீய சக்திகளை அகற்றி இயேசுவின் இறையாட்சி நிறுவப்படுகிறது என்கிற உண்மையை மீண்டும் வலியுறுத்துகிறார் மார்க்கு. இயேசுவின் சீடர்களால் பேய் ஓட்ட இயலவில்லை. பல்வேறு துன்பங்களுக்கிடையே தான் இயேசு தம் மெசியா பணியை நிறைவேற்றியுள்ளார். சீடர்கள் எதிர்ப்பும் துன்புறு இயேசுவின் மீது அவர்கள் நம்பிக்கை இல்லாமையுமே இதற்கு காரணம் என்றும் நற்செய்தி வலியுறுத்துவதாக சில ஆசிரியர்கள் கருதுகின்றன. யூதர்களின் நம்பிக்கையின்மை என்ற ஒரு மாபெரும் குறையை போக்குவதுதான் உலகிற்கு வந்துள்ளதன் நோக்கம் என்ற கருத்தில் இயேசு சாடுகிறார். யூதரின் நம்பிக்கையின்மை தம் சீடர்களையும் பற்றி கொண்ட ஒரு பரிதாப நிலைதான் இயேசுவின் ஆவேசத்தை இங்கு வெளிப்படுத்துகிறது. பாதிக்கப்பட்டவனை வெறுமனே பேய் பிடித்தவன் என்று கருதியிருப்பது நம் கவனத்துக்குரியது. மக்கள் புரிந்து கொள்ள இயலாத உடல் நோய்கள், தீய சக்திகளின் தாக்கங்கள் என்று பொதுவாக மக்கள் கருதி வந்துள்ளது இங்கு தெரிகின்றது. அதாவது திரு அவை தலைவர்கள் தங்களுடைய பணிவாழ்வில் ஆழ்ந்த நம்பிக்கையும் அவற்றின் விளைவாக ஜெபம், தவம் ஆகிய முயற்சிகளை மேற்கொண்டால்தான் அவர்கள் வெற்றியுடன் செயல்பட முடியும் என்ற நிபந்தனை இங்கே சுட்டிக்காட்டப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, தீயாவி பிடித்திருந்த பையனுடைய தந்தை இயேசுவை தேடி நம்பிக்கையோடு வந்திருந்தார். ஆனால் இயேசு தன்னுடைய மூன்று சீடர்களோடு உயர்ந்த மலைக்கு சென்று விட்டார். எனவே அந்த தந்தை சீடர்களின் உதவியை நாடுகிறார். ஆனால் சீடர்களால் அந்த பையனுக்கு குணம் தர முடியவில்லை. நம்பிக்கையோடு வந்திருந்த அந்த தந்தை நம்பிக்கை இழந்த நிலையில் இருக்கிறார்.
அந்த நம்பிக்கையின்மைதான் இயேசு அங்கே வந்தபொழுது அவரின் வார்த்தைகளில் வெளிப்படுகிறது. எனவேதான் உம்மால் ஏதாவது செய்ய இயலுமானால் எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்கிறார். இயேசுவால் நிச்சயம் முடியும் என்ற நம்பிக்கையோடு வந்தவர் நம்பிக்கை இழந்து வாடுகிறார். இயேசுவின் வார்த்தைகள் அவருக்கு மீண்டும் நம்பிக்கை தருகின்றன. என்னுடைய ஆற்றலால் அல்ல, மாறாக உம்முடைய நம்பிக்கையினால்தான் எல்லாம் நிகழும் என்ற நம்பிக்கையின் ஆழத்தை அந்த தந்தைக்கு உணர்த்துகிறார். இயேசு செய்த எல்லா வல்ல செயல்களிலும் ஒருவர் இறைவன் மீது கொள்ள வேண்டிய நம்பிக்கை அவர் சுட்டிக்காட்ட மறந்ததில்லை. நம்பிக்கை இரு வழிகளில் வெளிப்படுவதை பார்க்க முடியும். ஒன்று, பாதிக்கப்பட்டவர் கடவுள் மீது கொள்ளும் நம்பிக்கை. மற்றொன்று, பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து வருபவர்கள் இறைவன் மீது கொள்கின்ற நம்பிக்கை. இந்த இரு வழி நம்பிக்கைகளும் பலன் தருகின்றன என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நம்பிக்கையாளர்களால் எல்லாவற்றையும் பெற முடியும் என்பதும் உண்மை. காது கேளாமை, வாய் பேசாமை, வலிப்பு நோய் ஆகிய பல்வேறு உடல் நோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுவனை இயேசு நலப்படுத்தி நம்புறவருக்கு எல்லாம் நிகழும் என்னும் உயிராற்றல் மிக்க அருள்மொழியை நம்மில் பதிய வைக்கிறார். இயேசு நிகழ்த்திய இந்த வல்ல செயலின் தொடக்கமாக ஒருவர் இயேசுவிடம் வந்து, போதகரே, தீ ஆவியை என் மகனிடமிருந்து ஓட்டிவிடும்படி நான் உம் சீடரிடம் கேட்டேன், அவர்களால் இயலவில்லை என்று முறையிடுகிறார். சீடர்களால் பேயோட்ட இயலாமல் போனதற்கு காரணம் நம்பிக்கையின்மையே என்பது இயேசுவின் நிலைப்பாடு. எனவே நம்பிக்கையும் இறைவேண்டலும் இணைந்திருந்தால் நாமும் நமது வாழ்வில் இறைவனின் வல்ல செயலை அனுபவிக்க முடியும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது வாழ்வில் இறைவன் மீது உயிருள்ள நம்பிக்கை இருக்கிறதா? நான் நம்பிக்கையோடு தேடி வருகின்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருந்து இறைவனிடம் அழைத்து வர முடிகிறதா? எனது நம்பிக்கை ஆழப்படுத்த இறைவேண்டலிலும் ஒருத்தல் முயற்சியிலும் ஈடுபடுகின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உம்மீது உயிருள்ள நம்பிக்கை கொள்ளவும், நம்பிக்கையோடு தேடி வரும் மக்களுக்கு முன்மாதிரியாக திகழவும், இறை நம்பிக்கையில் ஆழம் பெற்று ஜெபத்திலும் ஒருத்தல் முயற்சியிலும் சிறந்து விளங்க வரம் தாரும். ஆமீன்.